நான் அந்த ஆறு மேட்ச் ஐம்பது அடித்தேன்ல, அந்த ஸ்டார்ட்டு கிடச்சதோடு தான் நாங்கள் லீடே எடுத்தோம்.
ம். ஓகே.
இல்லைன்னா எங்களுக்கு ஸ்டார்ட்டே கிடைக்கல.
ம், ம்.
நாங்கள் ஒரு இருபது ஓவருக்கு ஆடி முப்பது நாற்பது தான் அடிப்போம்.
ஓகே.
நான் எட்டு ஓவரில் நானே ஐம்பது அடிச்சிடுவேன். டீம் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இருபது ஓவரில் ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி இருக்கும்.
ம்.
அப்புறம் போலிங் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிடும், ஃபீல்ட் இதாகிடும். ஈஸியாக ஆடி நாங்கள் அதுக்கப்புறம் ஈஸியாக ஒரு த்ரீ டுவெண்ட்டி த்ரீ ஃபிஃப்டி அடிச்சு நாங்கள் லீட் எடுத்தோம்.
ஓகே.
பட் எனக்கு என்னன்னா உள்ளுக்குள்ளே வந்து நீ இது இல்லை அப்படின்றது எனக்கு தோணுது, எனக்கு சொல்லிட்டு இருக்கு ஏதோ ஒன்று நீ பெருசாக ஆடலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் எனக்கு, இன்ட்யூஷன் மாதிரி எனக்கு இருக்குது.
ஓகே.
சரி ஓகே, நான் என்ன யோசிச்சேன்னா ஒரு வருஷம் பிரேக் எடுக்கலாம் நம்ம வந்து.
ஓகே.
என்ன அப்போ என்ன சொல்கிறேன்னா இவன் சுற்றுறான்ட்டாங்க, ஒரு மேட்ச் அடிப்போம் அடிக்க மாட்டோம்.
ம், ம்.
சரி நான் என என் காது பட சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க, ஷார்ட் லெக்கில் இங்கே சொல்லுவாங்க, வெளியில் போனால் என் டீம்லேயே நான் அதுக்கு முன்னாடி இருந்த டீமில் சொன்னாங்க.
ம். ம், ம். ஓகே.
ஒரு வயசானவர் ஒருத்தர் சொன்னார், பேர் நான் சொல்லலை. அவர் சொன்னார், இவன் என்னடா அவன் சுற்றுறான் அவுட் இடம் அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ நம்ம சுற்றுறதை இன்னும் நல்லா சுற்றினா எப்படி இருக்கும், அது இன்னும் கரெக்டாக பண்ணலாமே அப்படின்னு எனக்கு மனசில் பட்டு இன்னும் நான் அடிக்க ஆரம்பித்தேன்.
ம், ம்.
இன்னும் அடித்து ப்ராக்டிஸு. நான் சொன்ன மாதிரி காஷ்மீரில் பேட்டை தான் ஆடுவேன், இருக்கிறதுலே பழைய பாலில் ஆடுவேன், சிக்ஸ் அடிப்பேன்.
ம். ம்.
பவுண்ட்ரிக்குள்ளே ஐ மீன் சிக்ஸ் வந்து பவுண்ட்ரிக்குள்ளே போகக்கூடாது. என்னோட ப்ராக்டிஸே எப்படி இருக்குன்னா பவுண்ட்ரிக்கு அப்புறம் தான் சிக்ஸே டேக் ஆஃப் ஆகணும்.
ம்.
அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ். டி டுவெண்ட்டிக்கு அதை மாஸ்டர் பண்ணேன், நான் ஃபுல்லாக மாஸ்டர் பண்ணேன்.
ஓகே.
எனக்கு டாட் பால்ஸே அப்போ போட முடியாதுன்ற அளவுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன்.